தமிழ்நாட்டுல S.I.R BJP இம்ப்ளிமெண்டதுக்கு உண்டான காரணம்னு திமுக என்ன சொல்லுச்சு?
வாக்கு திருட்டுங்கிறத அவங்க சொன்னாங்க.
வாக்கு திருட்டுன்னு சொன்னாங்களா? ஆனா இன்னைக்கு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க களத்துல?
ம்.
பிஎல்ஓ கூட அவங்க வேலை செய்ய விடாம அவங்கள டார்ச்சர் பண்ணி பிஜேபி திருடுற போது வாக்குன்னு சொல்லி நாங்க காப்பாத்த போறோம்னு சொல்ற திமுக வாக்கு திருட்ட பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
களத்துல நாங்க எதிர்கொண்டுகிட்டு இருக்கோம். எல்லா களத்திலையும் தவேகாவுடைய ஆதரவாளர்கள் ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் S.I.R வந்துருச்சா, S.I.R வந்துருச்சான்னு விழிப்புணர்வு ஏற்படுத்ததுக்கு அப்புறம் தான் இப்ப எல்லாமே போய்கிட்டு இருக்கு. அவர்கள் அவர்களுடைய வாக்கை மட்டும் வச்சுக்கிட்டு எதிரணி உள்ள எல்லாருக்குமே S.I.R ஃபார்மே கொடுக்கல. அது மட்டும் செய்யல, எங்கெல்லாம் என்ன டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் இருந்ததோ அந்த ஃபார்மும் அவங்கவுங்க வீடு தேடி போய் கையெழுத்து வாங்கிட்டு வராங்க. ஒரு வார்டுல, நான் இதை நிறைய இடத்துல சொல்லிட்டேன், இருந்தாலும் உங்ககிட்ட திருப்பி சொல்றேன். பம்மல்ல 5வது வார்டுல நான் நின்னேன், 13,000 ஓட்டு அந்த வார்டுல. 7,000 ஓட்டுக்கு மேல என்னால கண்டுபிடிக்க முடியல. 50 தடவை போயிருக்கேன் தெரு தெருவா வீடு வீடா. மீதி 5,000 ஓட்டு எங்க தெரியவே இல்லை. ஆனா எலெக்ஷன் அன்னைக்கு இந்த திமுக அதிமுக ரெண்டு பேரையும் தான் இதுல சொல்றேன், இவர்கள் மட்டும் எங்கிருந்தோ ஆட்களை கூட்டு வந்து இறக்கி ஓட்டு போடுறாங்க.